ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாலிடெக்னிக்கில் அரியர் வச்சுருந்தீங்கன்னா அது வந்து கிளியர் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்து தமிழ்நாடு அரசாங்கம் வந்து கொடுத்துருக்காங்க. அது தொடர்பான செய்தியை தான் தற்போது பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பாலிடெக்னிக் கல்லூரியில் இறுதியாண்டு முடித்து நிலுவை பாடங்கள் அரியர்ஸ் வைத்துள்ள மாணவர்கள் எதிர்வரும் ஏப்ரல் 25 மற்றும் அக்டோபர் 2025 பருவ தேர்வுகளின் போது தேர்வு எழுத சிறப்பு வாய்ப்பு வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசினுடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் வந்து அறிவிச்சிருக்காரு. அவர் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாடு அரசு மாணவர்களின் எதிர்கால நலன் கருதி அவர்களின் மீது தனி அக்கறை கொண்டு உயர்கல்வித்துறையில் பல்வேறு நலத்திட்டங்களை வந்து அறிமுகப்படுத்தி கல்வி தரத்தை செம்மைப்படுத்தி வருது. ஏழை எளிய மாணவர்கள் கல்வி பயின்று தகுந்த வேலைவாய்ப்பினை பெற வேண்டும் என்ற உயரிய நோக்கத்துடன் நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் தொழிற்சால் கல்வியினையும் வந்து தமிழ்நாடு அரசு வழங்கிட்டு வருது. பாலிடெக்னிக் கல்லூரி பயின்று பல்வேறு குடும்ப சூழ்நிலைகளால் தேர்ச்சி பெறாமல் நிலுவை வைத்துள்ள பாடங்களுக்கு அரியர்ஸ் தேர்வு எழுத சிறப்பு வாய்ப்பு வழங்கும்படி வந்து மாணவர்கள் தரப்புலேருந்து தொடர்ந்து வந்து கோரிக்கை வச்சுட்டு வந்தாங்க. இந்த கோரிக்கைகளை பரிசீலித்து பாலிடெக்னிக் கல்லூரி மாணவர்கள் இறுதி ஆண்டு முடித்தும் பல்வேறு காரணங்களால் சில பாடங்களில் தேர்ச்சி அடையாமல் தங்கள் வாழ்வில் அடுத்த நிலைக்கு செல்ல இயலாத சூழ்நிலையினை கருத்தில் கொண்டு அவர்களும் வாழ்வில் முன்னேற்றம் பெற ஏதுவாக அரசு வந்து எதிர்வரும் ஏப்ரல் 2025 மற்றும் அக்டோபர் 2025 பருவ தேர்வுகளின் போது நிலுவை பாடங்கள் அரியர்ஸ் தேர்வு எழுத சிறப்பு வாய்ப்பு வழங்க அரசு வந்து முடிவெடுத்திருக்கு. இது குறித்த விவரங்களை வந்து நீங்கள் dte.tn.government.in இந்த வெப்சைட் வாயிலாக வந்து மாணவர்கள் வந்து அறிஞ்சிக்கலாம். இந்த சிறப்பு வாய்ப்பினை பயன்படுத்தி சில பாடங்களில் தேர்ச்சி பெறாத பாலிடெக்னிக் மாணவர்கள் இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்துமாறு அரசாங்கம் வந்து கேட்டிருக்கு. பாலிடெக்னிக்கில் யாரெல்லாம் வந்து அரியர்ஸ் வச்சு கிளியர் பண்ணாமல் இருக்குங்களோ அவங்களாம் வந்து இந்த அரசாங்கம் வழங்கக்கூடிய வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கங்க. நன்றி.